ரெக்கமெண்டேஷன்னா மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய்ச்சி தேய்ன்னு தேய்ச்சு கொடுவேன் ஆமா ஏ கிடப்புமா நீ மில்லு இருக்கலாம் நான் சூப்பர் யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும் இந்த தேஞ்சது என்ன வேலை கொடுக்குறது அவங்களுக்கு தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல ஏதாவது இதுக்கு தகுந்த ஒரே வேலை தான் இருக்கிறது உட்காந்து உள்ள போய் இவனுக்கு பேன் சொல்லு பேசிட்டு நீங்க போங்க வேலை போட்டு நீங்க போங்க நீங்க அப்ப கட்டி போடா ஒரு <laughs> சம்பா <laughs> <laughs> எனக்கு தெரியலடா <laughs> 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 <laughs>

என்னது பிச்சைக்காரனு போற மாதிரி ஒண்ணு போற எங்க வாட வை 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 இட்லி எங்க எங்கே வச்சு கட்டுறீங்களா வாயில வைக்கும் போதே புடிக்கிற இதுவும் பூரிதான்டா என் புரிய பாருங்க என்ன உன் ஊரியல

அப்படியாக்கமா இருக்கிற பார்வைய சரியில்லை பார்வை சரியில்லை போர்வ சரியில்லை மூச்சு போகணுமா இல்லையா போனோம் இல்லாம மாப்போம் ஒரே ஒரு கண்டா கிலோமீட்டர் கணக்கில் ஓடுறான் அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது